இருந்து இனி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கான திட்டமிடுதான் இன்னைக்கு நான் நாம் தமிழர் கட்சி நான் முடிவெடுத்து உள்ள வந்தது.
நாம் தமிழர் கட்சியை இப்போ வரைக்கும் அதிகாரத்தை நோக்கி ஒன்றும் நகரல, அவங்களுடைய வாக்கு சதவீதம் தான் ஏறிட்டு இருக்கு. அதிகாரத்தை நோக்கி இது வரைக்கும் போகல.
விரைவில் அது நோக்கி நகரும்.
இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வரும்போது ஒரு முரண் காரணமா விலகி இருக்கீங்க. அந்த முரண் இப்ப சரியாயிடுச்சா இணையறதுக்கு?
நான் நாம் தமிழர் கட்சியில ஒருபோது இருந்ததும் கிடையாது, நான் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போனதும் கிடையாது. நான் எப்பொழுதுமே தனிப்பட்ட முறையில 2009 இருந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவான நபரா தனித்த தமிழர் கட்சியுடைய தமிழர் ஆயமா நான் இருந்தேன். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தமிழ் மாணவர் பேரவை, தமிழ் இளைஞர் பேரவை ஒரு அமைப்பு வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன அமைப்புகளோட சேர்ந்துட்டு கொஞ்சம் பணியாற்றிக்கிட்டு வந்தோம், கொண்டுகிட்டு இருந்தோம். அப்புறம் குறிப்பா தமிழ்நாடு மீனவர் உரிமை பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சு தமிழ்நாடு முழுக்க 13 மாவட்டங்களில் வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை கையெடுத்து தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருந்தோம், கொண்டுகிட்டு இருந்தோம். இப்படி இயக்க அரசியல் மக்கள் அரசியலோடு சேர்ந்து களம் கண்டு நின்று வேலை செஞ்சதன் அடிப்படையில இன்னைக்கு ஒரு மன நிறைவு என்னன்னா, என்னதான் போராட்டம் பண்ணாலும், என்னதான் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும், என்னதான் விடயங்கள் ஆனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு அதிகாரம் வேணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள வந்த பிறகு அந்த அதிகாரம் கூடுதலா கிடைக்கும் பொழுது, எம்எல்ஏவா இருக்கும்போது, எம்பியா இருக்கும்போது நம்ம நேருக்கு நேர் நின்று என்ன பண்ணலாம், வேலை செய்யலாம். இப்ப அதிகாரங்கள் வந்து நம்ம கேரளால நம்ம பினராயி விஜயனுக்கு இருக்கிறதுனால அந்த மக்கள் செல்வ செழிப்பா இருக்கிறாங்களா?
இல்ல, அதிகாரம்னு சொன்னாலே நீங்க திமுக அதிமுக சைடு தானே வந்துருக்கணும். இங்க அதிகாரம் நாம் தமிழர் கட்சியில இது வரைக்கும் நிரூபிக்கப்பட்டதுன்னு ஒண்ணு இல்லவே இல்லையே.
விரைவில் அது வரும், 100% வரும். ஐயா ஒண்ணுமே இல்லைங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க ஐயா, தனியா ஒருத்தன் நிக்கிறான். புலி எப்பவுமே என்ன செய்யும்? புலி எப்பவுமே என்ன பண்ணும்? கூட்டமா போகுமா, தனியா போகுமா?
பேச்சுக்கு சரினா அதிகாரம் உங்களுக்கு வேணும்னா நீங்க தனியா நின்று வெல்ல முடியுமான்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த விஷயம் நடந்திருக்கணும்ல.
2026க்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நீங்க பாருங்க. 2026 நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் திமுக தான். புரியுதா உங்களுக்கு? இதுக்கு இடையில யார் வேணாலும் வரலாம், புகழ் வெளிச்சம் பெறவங்க எவர் வேணாலும் வந்து இங்க நிக்கலாம். நிக்கிறாங்களா, நின்று பிடிக்கிறாங்களா, இதுதான் இங்க விஷயம். இப்போ ஓப்பனா உங்கள்கிட்ட கேட்கிறேன், 40 லட்சம் ஓட்டை வச்சுக்கிட்டு அதிமுகவோடவும் விஜயோட கூட்டணி வச்சா நாம் தமிழர் கட்சி 100% வருமா வராதா?
வெற்றி வாய்ப்பு.
வரும் ஐயா, அது எங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து விஜயா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியா இருக்கட்டும், ஆனா சீமானா இருக்கட்டும், இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணி மட்டும் வச்சு அமைச்சிட்டாங்களுக்கு 100% திமுக வீட்டுக்கு அனுப்பிச்சு விடலாம். புரியுதா உங்களுக்கு? ஆனா அதையும் தாண்டி ஒரு கனவு இருக்கு எங்க அண்ணனுக்கு. அதையும் தாண்டி ஒரு பெரும் கனவு இருக்கு. அந்த கனவு என்பது நடைமுறைப்படுத்துற இடத்துல யார் இருக்கா? ஒரு தலைவனா அண்ணன் தான் இருக்கிறார். அவருடைய எண்ணத்தையும் அவருடைய சிந்தனையும் நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புகளை தான் நாங்க நின்றுகிட்டு இருக்கோம். காலம் மாறலாம், மாறாமையும் போகலாம். அதிகாரம் மிக வலிமையானது. முதல்வர் ஆகணுங்கிற எண்ணத்துல மட்டும் இல்ல, மக்களுக்கு வேலை செய்யுங்கிற எண்ணத்துல தானே ஒரு மனுஷன் வேலை செஞ்சுட்டு இருக்காப்ல இவ்வளவு நாளா. அதே கூட்டணியை போயிட்டு துணை முதல்வர் பதவியோ அமைச்சர் பதவியோ சீமானுக்கு வாங்கிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் புகழ் வெளிச்சம் பெறலாம், அவருடைய விஷயங்கள் அதுக்கெல்லாம் கிடையாதுங்க. இங்க தனித்த முறையில ஒரு மிகப்பெரிய எழுச்சியா நம்ம உருவெடுக்கணும். இன்னைக்கு 400 ஆண்டுகளுக்கு அப்புறம், ஐயா நான் சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க, 400 ஆண்டுகளுக்கு அப்புறம், கிபி 1600க்கு அப்புறம் தமிழனுக்குன்னு ஒரு தனித்த அரசியலை திராவிடத்தை விட்டு ஓட ஓட விரட்டிக்கிட்டு ஒருத்தன் கிளம்புறானா அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
இப்ப பேசும்போது நீங்க வந்து கல்யாண சுந்தரம் போன்று, ராஜீவ்காந்தி போன்று, காளியம்மாள் போன்றவங்கள நாம் தமிழர் கட்சி உருவாக்குறாங்க அப்படின்னு. ஆனா உருவாக்குற யாருமே நாம் தமிழர் கட்சியில இருக்க மாட்டாங்க. எதுக்குமே ஒரு குறிப்பிட்ட காலம் வருதுன்னு ஒண்ணு கட்சியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்னவோ அதை சொல்லி அவங்க அமைதியா வெளியில போயிடுறாங்க. குறிப்பா பேராசிரியர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இப்ப நீங்களும் பேசும்போது எல்லாருமே வந்து சீமான்ங்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய அத்தனை பேரோட உழைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாரும் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியை முன்னிலைப்படுத்தாம சீமான் அப்படின்னு சொல்லிட்டா சீமானிசத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னு பேராசிரியர் வெளில போயிட்டாரு. இப்ப அவரை திருப்பி அழைத்தாலும் அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கட்சி கொள்கை அதுதானே முக்கியம்.
பேராசிரியர் யாரை சொல்றீங்க?
கல்யாண சுந்தரம் அவர் அப்படி முன்வைக்கிறாரு. இப்ப மீண்டும் வர்றதா பேசுறாங்க. இருந்தாலும் கூட அவர் சொல்லிட்டு போகும்போது என்ன சொன்னாருன்னா, எனக்கு சீமானிசத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னு. ஆனா அந்த விஷயத்தை எல்லாருமே பேசுறது காரணம் என்னன்னு, இப்ப கொள்கை அப்படிதான் பேசுறீங்க, ஆனா ஏன் சீமானை முன்னிலைப்படுத்தணும்? தமிழ் தேசியம்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அவரை முன்னிலைப்படுத்தணும்?
உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன், இந்த விஷயத்துல நீங்க நல்லா பாக்கணும். 1000 ஆண்டு வரலாறா இருக்கட்டும், 2000 ஆண்டு வரலாறா இருக்கட்டும், ஒரு அரசனை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது ராஜராஜ சோழனா ராஜராஜ சோழன் தான், ராஜேந்திர சோழனா ராஜேந்திர சோழன் தான், கடுங்கோன் பாண்டியனா கடுங்கோன் பாண்டியன் தான், வீரமங்கை வேலுநாச்சியார்னா வேலுநாச்சியார் தான், முத்துவடுகநாதன் முத்துவடுகநாதன் தான், மருது பாண்டியர்னா மருது பாண்டியர் தான். இப்போ ஒருத்தர் மருது பாண்டியர் தான் சிற்றரசன் தான், அவரை ஃபோக்கஸ் பண்ணி தான் அவருக்கு பின்னாடி நின்று தான் ஒரு வேலை செய்ய முடியும். அதை மருது பாண்டியர் படையில நின்று சில பேர் முரண்பட்டு வெளியே போயிருக்கலாம். அது போல இப்ப இன்னொன்னு சொல்லுவோம், திராவிடத்துல ஜெயலலிதானா ஜெயலலிதா தான், ஜெயலலிதா எடுக்கிற முடிவுகள் தான். ஏன்னா அப்பதான் இப்ப இன்னொன்னு ஓப்பனா சொல்லுவேன், ஒரு ராணுவ தளபதினா ஒரு ராணுவ தளபதி தான், ஒரு டிஜிபினா ஒரு டிஜிபி தான். அவர் போடுற உத்தரவு தான் இங்க இருக்கிற யாரா இருந்தாலும் என்ன பண்ண முடியும், நடைமுறைப்படுத்தும். இந்த சிஸ்டம் என்பது தமிழ்நாட்டுல ஒற்றை தலைமையை ரசிக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக்கா தான் நம்ம கட்டமைப்பு இருக்கு. கூட்டு தலைமையை கட்டமைக்கிற கட்டமைப்பு நம்மகிட்ட இல்ல. அதான் திரும்ப சொல்றேன், கூட்டு தலைமையை கட்டமைக்கிற கட்டமைப்பு தமிழருடைய வாழ்வியல அது சேர மன்னர்களா இருக்கட்டும், சோழ மன்னர்களா இருக்கட்டும், பாண்டிய மன்னர்களா இருக்கட்டும், இன்னும் வர சிற்றரசர்களா இருக்கட்டும், அது ஒற்றை தலைமையை கட்டமைக்கக்கூடிய கட்டமைப்பு. அந்த ஒற்றை தலைமையை கட்டமைக்கிற கட்டமைப்புகளை நின்று பிடிக்க முடியாம கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் போன்ற நபர்கள், இன்னும் தனித்து இயக்கங்கள் போன்ற நபர்கள், இந்த கூட்டு தலைமை தமிழ் தேசியத்துல இல்ல, சீமான் இருக்கிறதா ஒரே முடிவா இருக்குது அப்படின்னு போடாம போட்டு போறாங்க. இப்ப இன்னும் அப்படி எங்கிட்டு பாருங்களேன்.
அவரே சொல்றாருல்ல, மத்தவங்க என்ன சொல்ற, சீமானே சொல்றாரு, நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு அவர் தான் சொல்றாரு.
ஆமா, அப்ப அது தானங்க நான் சொல்றேன். அவர் தான் சொல்லிட்டு தானே சொல்றாரு. அவர் சொல்றாருல, என் பின்னாடி வந்தா வா, நான் நல்லா ஒழுங்கா கேப்டனா ஓட்டுவேன்னா என் பஸ்ல ஏறு, நான் ஒழுங்கா கேப்டனா ஏறுனா என் பஸ்ஸை விட்டு இறங்கிரு, அப்படி சொல்லிட்டு தானே இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கிறான், அப்படி சொல்லி தான் இருந்தாலும் பண்றான். அப்படி சொல்லிட்டு பண்றவங்கள நான் தெரிஞ்சுதானே போறேன், இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் போறேன். நீங்க கல்யாண சுந்தரம் தெரிஞ்சு போனாரா தெரியாம போனாராங்கிறது அது கல்யாண சுந்தரம் தான் நீங்க கேட்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் தெரிஞ்சுட்டு போறேன்.
தம்பி, இந்த கப்பல் நான் யாரு? கேப்டன். நான் நல்லபடியா ஓட்ட போறேன். நான் ஓட்டுற பஸ் கரெக்டா போய் சேரும்னு என் மேல நம்பிக்கை இருந்தா நீ வா, எனக்கு பிடிக்கல நீ இறங்கி என்ன படிக்கிறது போய்கிட்டே இரு. அதானே அவர் சொல்றாரு.
பெரியார் எதிர்ப்பு பேசின பிறகு நிறைய பேர் வர்றதுக்கான காரணம் என்ன? அப்ப பெரியார் எதிர்ப்பு எப்ப சீமான் பேசுவாருன்னு எல்லாம் காத்துட்டு இருந்தாங்களா? கட்சி அதை தான் இது பண்ணும்.
ஐயா திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா, சமூக நீதி என்று பேசிட்டு, சமூக பங்கீடு என்று பேசிட்டு, பெண் உரிமை என்று பேசிட்டு, பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்க போறேன்னு பேசிட்டு என்னையா இங்க நடந்திருக்கு? பெரியார் இல்லாத கேரளால பெண் உரிமை இருக்குது, கல்வி இருக்குது. பெரியார் இல்லாத மேற்கு வங்காளத்துல பெண் உரிமை இருக்குது, பெண் கல்வி முறை இருக்குது. அதிகமான கல்வி முறையை அதிகமா பெற்ற ரெண்டு மாநிலங்களும் ஒண்ணு கேரளா, ரெண்டாவது மேற்கு வங்காளம். பெரியாரே இல்லாத மாநிலம் தான் காஷ்மீரி. மிகப்பெரிய தேசிய விடுதலை பேசக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதுவும் கல்வி அறிவு பெற்றிருக்கு. அப்ப அங்கெல்லாம் இல்லாத வராத பெரியாரு இங்க மட்டும் தான் எங்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தாரா? பெண் அடிமைத்தனத்தை போக்கிட்டாரா? சமூக உரிமை போக்கிட்டாரா? சரி, பெரியார் வழி வந்த திமுக வந்து எத்தனை பெண் அமைச்சர்களை உருவாக்கி வச்சிருக்கு? எத்தனை பெண்களுக்கு வந்து சேர்மனா, எம்பியா, எம்எல்ஏ ஆக்கியிருக்கு? இல்ல எத்தனை பெண்களை சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்து ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வச்சிருக்கு? ஒன்ன சொல்லுங்க ஐயா. 50 ஆண்டுகளுங்கய்யா வந்த வந்து ரெண்டாவது தேர்தலே வந்து பெண்களுக்கு 117, ஆண்கள் 117 சமமா ஒருத்தன் நிரூபிச்சு வச்சிருக்கான். அந்த ஆளு வச்சிருக்காரா இல்லையா? இது பத்தாதா? அதுக்கிட்ட விட்டுட்டு அவர் வந்து ஐயா மாவ சொல்றத நான் சொல்றேன். நான் போறேன்னா மக்கள் போற இடத்துல என் முன்னாடி என்ன நடக்குத பார், அதை பார், பின்னாடி என்ன இருக்கிறத பார்க்காத. எவனுக்குமே முதுகுக்கு பின்னாடி அழுக்கு இருக்கு, அதை பார்க்காத. என் முன்னாடி என்ன இருக்குன்னு மட்டும் பாரு. அங்க போற போராட்டம் மக்களுக்கான போராட்டம் தூய்மையா இருக்குதா? அந்த தூய்மை இருக்கா? சாதி வாரி கணக்கெடுப்பு, டங்ஷன் எதிர்ப்பு போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டம், அந்த போராட்டத்துல மத்திய அரசு எதிர்த்து சமரசம் இல்லாம ஒருத்தன் போராடிட்டு இருக்கல, அதை பார். அதை விட்டுப்படி இதுக்கு பின்னாடி இருக்கிறத நீ பாத்துக்கிட்டே இருந்தீனாக்கு அது அழுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ண இருக்குதான் செய்யும். அதைத்தான் அண்ணன் தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இங்க என்னன்னா, அதிகாரத்துல இருக்கிறவன் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கவனுக்கு பதட்டம் ஆயிடுச்சு. அவன் அரசியல் வந்து இங்க வீழ பாக்குது. அப்ப அவன் அரசியல் வீழ்ற ஒரே அரசு விஷயத்தை யார் பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன பிஜேபி பண்ணுதா? திராவிடத்தை வீழ்த்தணும்னு சொல்லி பிஜேபி பண்ணிக்குதா? இல்ல பிஜேபி வீழ்த்தணும்னு அந்த திராவிடம் பிஜேபி வீழ்த்திக்கிட்டு இருக்கா? ரெண்டையும் நேர்கோட்டுல வச்சு ஒருத்தன் வீழ்த்துறான். ஆரியத்தையும் வீழ்த்துறான், திராவிடத்தை வீழ்த்துறான். எந்த பணமும் இல்லாம, எந்த ஒரு பொருளாதார உதவி இல்லாம, ஒரு எந்த ஒரு பெரிய பேர அரசனுக்கோ பெரிய ஜல்வ சமீந்தாருக்கோ மகனா பிறக்காத ஒருத்தர் நபரு அந்த ஆள் வீழ்த்துறன்னு சொன்னா அவருக்கு பின்னாடி ஒட்டுமொத்த தமிழர்களும் 10 கோடி தமிழர்களும் அணிதிரண்டு நிக்கணும். அந்த அடிப்படையில தான் நான் உள்ள வந்திருக்கேன். அதை விட்டுவிட்டு அவர் இப்படி செய்யறார், அவர் அப்படி பண்றார் அப்படின்னு பார்த்தா உன் குடும்பத்துல 1000 பிரச்சனை இருக்கும். என்ன செல்விக்கு கனிமொழிக்கு பிரச்சனை இல்லாம இருக்குதா? இல்ல ராஜாத்தி அம்மாளுக்கு தாயல அம்மாளுக்கு பிரச்சனை இல்லாம இருக்குதா? இல்ல அழகிரிக்கு ஸ்டாலினுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கா? இல்ல இவங்க ரெண்டு பேருக்கு அதிகார சண்டை இல்லாம இருக்குதா? அதெல்லாம் நாங்க பேசணுமாக்கு தாங்குவீங்களா? நீங்க தாங்குவீங்களா? அதெல்லாம் நாங்க பேசுறோமா? அது போல எங்க கட்சிக்குள்ள எங்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கும். அதை நாங்க பேரி சரி பண்ணிக்கிறோம், இல்லைன்னா கட்சி விட்டு நாங்க நீக்கிக்கிறோம். அதை நீ ஏன்டா ஊதி பெருசாக்குற? இப்ப நான் வர்றேன், நான் வர்றேன், 1000 பேரோட வர்றேன். இந்த சன் டிவியா இருக்கட்டும், இன்னும் திமுக கும்படிக்கிற ஊடகமா இருக்கட்டும், எங்க போடு பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியோடு தமிழர் கட்சி 1000 பேர் உறுப்பினர்களாக சேர்ந்தார்கள், நீ போடு பார்ப்போம். போட மாட்டீல்ல? அப்ப இங்க என்ன, இங்க அரசு இங்க ஊண்டப்பட்டிருக்கு, நீ போட மாட்ட, எப்படி போடுவா நீ? ஆனா இதே நாம் தமிழர் கட்சியை விட்டு ஒரு 50 பேர் வெளியே போறானுங்க, 500 பேர் மாற்று கட்சியில் போய் இணைந்தார்கள். அப்படி கட்டத்துல போட்டு அது ஸ்கிரீன்ஷாட் போட்டு தமிழ்நாடு முழுக்க பரப்புறான். பரப்புறானா இல்லையா? இப்ப இங்க என்ன அரசியல் இங்க நிறுவப்பட்டுக்கிட்டு இருக்கு? தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணுல வந்துடக்கூடாது. அந்த தமிழ் தேசிய அரசியலை சமரசம் இல்லாம, யாரோட ஒத்துழைப்பு இல்லாம, தனி நபரா, ஏன்னா முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் நிறைய துரோகம் பண்ணிட்டு போயிருக்கான். நாம் தமிழருடைய சி பாதித்தனாரா இருக்கட்டும், தமிழர் கட்சி உருவாக்கிய ஐயா தமிழர்களை உருவாக்கிய இன்ன போட்ட நபர்களா இருக்கட்டும், போய் திமுக போய் சொம்படிக்கிறது அடகு வச்சுட்டு போயிட்டான். மறுபடியும் தமிழர்கள் மறுபடியும் திமுக போய் சொம்படிக்கிற வேலையை பாக்குற வேலையை இங்க இருக்கக்கூடாது. இதுதானே இங்க விஷயம்.
ஓகே, கடைசி கேள்வி. இப்ப அதிகாரம் சார்ந்துதான் போகணும் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது இப்ப புதுசா தவெக வந்திருக்கு, நீங்க அந்த பக்கம் போயிருக்கலாமே, ஏன் அது சம்பந்தமா எதுவுமே பேசல, ஒரே ஏரியா இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
ஐயா, எனக்கு அண்ணன் வேல்முருகனை ரொம்ப பிடிக்கும்.
இல்ல இவரு விஜய் சொல்றேன், தமிழக வெற்றி அந்த டிவிக்கு அப்படி வச்சு விஜய்
இவர் விஜய் சொல்லிலா 2026 தான் தெரியும். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், புகழ் வெளிச்சம் பெற்று வந்த மக்களால் நின்று மக்களுக்காகவே நின்று பாடுபட்டு குறைஞ்சபட்சம் மக்களுக்காக சேவை செஞ்ச விஜயகாந்தே நிக்க முடியலையா? மிகப்பெரிய உச்ச புகழ் இணைஞ்ச ரஜினிகாந்தே நான் வரமாட்டேன்னு பயந்து ஓடிட்டாரியா, நடுங்கி ஓடிட்டாரியா. இவர் வர்றார் வர்றார். 2026 பார்ப்போம். 2026 இன்னும் ஓப்பனா சொல்லுவோம், ரசிக மனப்பான்மையில் உள்ள தமிழர்கள் கோடி பேர் இருக்காங்க. அவனுக்கு சேர்ந்து நாங்க கத்திக்கிட்டு கிடக்குறோம். அவனுக்கெல்லாம் சேர்ந்து அதிகமா கத்துறது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். ரசிக மனப்பான்மையில இருக்கிற கோடி கூட்டங்கள் இருக்கு. இவனையே அரசியல் படுத்துறதுக்கு குறைஞ்சபட்சம் நமக்கு 10 வருஷம் ஆகும். அவனை உட்கார்ந்து கற்பிக்கணும். பள்ளிக்கூடத்துல வந்து பேசுற மாதிரி புரிய வைக்கிற மாதிரி ஒரு ஆசான நின்று கற்பிக்கணும். கற்பிச்சாதான் வெளியே வருவான். ஏன்னா அவன் கற்பிக்கிறத சினிமா இல்ல, அவனுக்கு மாஸ்டர் படமும் பீஸ்ட் படம் தான் அவனுக்கு வாழ்க்கை. அவனுக்கு தான் வாழ்க்கையோட அறநெறி, தத்துவம், கோட்பாடு. நம்ம சொல்றது வள்ளுவம், அறநெறி, வள்ளுவம், வள்ளுவத்தின்பால் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? விஜய் போன்ற நபர்களா இருக்கட்டும், இன்னும் விஜய்க்கு பின்னாடி வேற எவன் வர நிற்கிற அரசியலா இருக்கட்டும், சீமானா இருக்கிற வரையும் இவங்க எல்லாம் கொஞ்ச நாள் நிற்பாங்க, காணாம போயிடுவாங்க. கொஞ்ச நாள் தாங்க ஐயா, வெயிட் பண்ணுங்க. ஒரு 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 சின்ன ஒரு ஒரு ஜர்க்கு காட்டுற மாதிரி இவர் வருவாரு. சரி, இவருக்கு என்ன தேவை? நான் உங்களை ஓப்பனா கேட்கிறேன், விஜய்க்கு என்ன தேவை?
அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணணும் வந்து
மக்களுக்கு நல்லா பண்றேன்னா நீ இவ்வளவு நாளா ஓடி வந்திருக்கிய, இவ்வளவு நாளா 300 கோடி பணம் வாங்கியிருக்கிய, நீ என்ன நல்லது இது நாள் வரை பண்ணிருக்க, என்ன செஞ்சிருக்க? இப்ப வர மக்கள்கிட்ட போக முடியல, இப்ப வர மக்கள்கிட்ட களம் காண முடியல, இன்ன வர டென்ஷன் எதிர்ப்பு போராட்டத்துக்கு கூட்டம் போறோம்னா வரல. விஜயகாந்த் வெளியே வந்துட்டாரு, நீ இன்ன வர மக்கள்கிட்ட போகவே இல்லை, மக்கள்கிட்ட நீ நகரவும் முடியல.
ஒரு குறிப்பா ஒண்ணு இல்ல, ஒரு செய்தியாளர் சந்திப்பு. நீங்க செய்தியாளர் சந்திப்பு ஒரே ஒரு நீங்க பாப்ப நினைக்கிறேன், பிரபுதேவா ஒரு படம் வச்சு விஜயை வச்சு எடுத்தாப்புல. அந்த படத்துல வந்து போக்கிரியா ஏதோ ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ற போது செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. ஒரு கேள்விதான் கேட்கிறேன், ஷட் அப் அப்படிங்கிறான் அந்த ஆளு, சைலண்ட் அப்படிங்கிற செய்தியாளர் அப்படி மிரண்டு போய் நிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்க கூட்டு வச்சு நீங்க வந்து நீங்க எப்படி மக்கள் நீங்க இருக்க போறீங்க? நீங்க 1008 கேள்வி கேட்கறீங்க. இந்த இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒருத்தர் இப்படி கேட்கிறாரு, ஒருத்தர் இப்படி கேட்கிறாரு, ஒருத்தர் இங்கிட்டு விடுறாரு, ஒருத்தர் இங்கிட்டு அம்பு விடுறாரு, ஒருத்தர் அங்கிட்டு அம்பு விடுறாரு. எந்த அம்பு இருந்தாலும் கோபம் வருமா? செய்தியாளர்கள் செய்தியாளர் கேள்வியை கேட்க தான் செய்வாங்க, குறுக்கு மறுக்கு கேள்வி கேட்க தான் செய்வாங்க. பொறுமையா பதில் சொல்லணும், இல்லையா கடந்து போயிடணும், நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். அப்படி செய்தியாளர்களை சந்திக்க திணறுகிற Modi யா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், அந்த லிஸ்ட்ல தான் விஜய் இருக்காரு. புரியுதா உங்களுக்கு? செய்தியாளர் சந்திக்கிற உலகத்திலேயே, இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டுல எந்த செய்தியாளர் வந்தாலும் நேருக்கு நேரம் நெத்திக்கு நெத்தி முட்டுக்கு முட்டு கேட்கிற ஒரே ஆளே செந்தமிழ் சீமானன் தான். சரியா இல்லையா? ஏ வேற கொஸ்டின் கேளு, வேற கொஸ்டின் கேளு, வேற கொஸ்டின் கேளு அப்படின்னு கேட்கிற ஒரே ஆளு சீமான் தான். அப்ப அந்த ஆளு எப்பேற்பட்ட ஒரு மக்கள் தலைவனா இருக்குன்னா அந்த மக்கள் அவர் கெட்டியா இறுக்கி பிடிக்கிற இடத்துல தான் நான்லாம் நிக்கிறேன். அதை விட்டுட்டு சீமானா சரியில்லை, சீமானா அது லோஸ் இதெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. பிடிக்கலையா நம்ம அடுத்த கட்ட அரசியலை நோக்கி நகர்ந்துட்டு போய்கிட்டே இருக்கணும்.
நன்றி.
2022 வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி நன்றி.